அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போது உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு மூலிகை மருந்து இதை பாருங்க. இதுதான், இதற்கு பெயர் அக்ராகாரம் என்று சொல்லக்கூடிய மூலிகை. திப்பிலி, அரிசி திப்பிலியை விட பன்மடங்கு இது காரத்தன்மை உடையது. நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கபம், இந்த சளியை, நாள்பட்ட சளிகளை இது சரியாக்கக்கூடிய ஒரு மூலிகை இந்த அக்ராகாரம். இதை சாதாரணமாக இதை கொண்டு வந்து இது கியாழமிட்டு மிளகு இதெல்லாம் கியாழமிட்டு நீங்கள் சாப்பிட்டு மிளகு போட்டு சாப்பிட்டீங்கன்னா அங்கே நெஞ்சில் இருக்கிற சளியெல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு வெளில வந்துடும். அந்த மாதிரி உள்ள ஒரு மூலிகை இது. இது அக்ராகாரம்னு நல்லா பேர். நீங்கள் நல்லா தெளிவாக இதை பார்த்துக்குங்க. இதெல்லாம் வயல்லேருந்து தான் இப்போ தான் கொண்டுட்டு வந்தேன். அதனால் இதை பார்த்த உடனே உங்களுக்கு நல்ல ஒரு மூலிகை, உங்களுக்கு நல்ல ஒரு டிப்ஸ் கொடுக்கணுங்கிறதுனாலேயே உனக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன், இந்த காணொலியை. இந்த அக்ராகாரத்தை கொண்டு வந்துடுங்க. இதை கொண்டுட்டு வந்து அழகாக சின்ன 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 சின்னதாக கட் பண்ணுங்க. நைஸாக கட் பண்ணி அப்படியே அதை அடுப்பில் ஒரு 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 கால் லிட்ரு பால், 100 பால் அப்படியே வச்சு இட்லி பானையில் ஊற்றி அதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு கால் லிட்ரு தண்ணி, அரை லிட்ரு தண்ணியை ஊற்றி இந்த மூலிகை அந்த இட்லி தட்டு மேலே கொஞ்சம் துணியை போட்டு இட்லி தட்டு மேலே வச்சு அப்படியே அவிச்சு அதை அப்படியே எடுத்து காய வச்சு அதை இடித்து பவுடராக்கி வைத்து கொள்ளுங்கள். இந்த மூலிகையை இடிக்க வச்சுக்கோங்க. இந்த பவுடரில் 100 கிராம் பவுடர் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக மிளகு பாருங்கள் மக்களே, இதான் மிளகு. இந்த மிளகு குருமிளகு தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த மிளகு உங்களுக்கு இதில் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக சுக்கு. இதான் சுக்குன்னா பாருங்கள் மக்களே, இது இஞ்சியை வாங்கிட்டு வந்து அதை நன்றாக கழுவி நன்றாக நைஸாக சீவி அதை எடுத்து பசும்பாலில் அவித்து சுத்தி செய்து வைத்து கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள் மக்களே, சாப்பிட்லாம். நல்லா காரத்தன்மையோடு இருக்கும். இதை கொண்டு வந்து இடித்து பவுடராக மாற்றி விடுங்கள். மிளகு 50, சுக்கு 50, இது ரெண்டும் போதும். இதில் 100 கிராம் 100 கிராம் அக்ரஹாரம். இந்த 100 கிராம் அக்ரஹாரம் எடுத்து ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இடிங்க, இல்லை ஒன்றாக கூட்டி இடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா இடித்து நல்லா நைஸு சல்லடை, இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நல்லா நைஸான துணியை வேடு கட்டி அதில் போட்டு அப்படியே அதை தேய்ச்சிங்கன்னா, அப்படியே இப்படி தேய்ச்சிங்கன்னாக்கா தூளெல்லாம் கீழே இறங்கிடும். அதை எடுத்து இடித்து திரும்ப திரும்ப அதை இடித்து தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஏங்கன்னா இந்த பாலில் சுத்தி படுத்திட்டாக்கா சுக்கையும் மிளகையும் அது 10 வருஷமாக இருந்தாலும் அது வீணாகுவதில்லை, பூச்சி பிடிப்பதில்லை, பூச்சி கிட்ட வராது. அந்த மாதிரி இதனுடைய நிலையிலே மாற்றிவிடும். இது ஒரு காயக்கல்ப மூலிகை சுக்கு மிளகு திப்பிலி. ஆனால் இதுக்கு திப்பிலி அல்ல, திப்பிலி வேண்டாம், திப்பிலியோட பன்மடங்கு இந்த அக்ராகாரத்தில் உள்ளது. மக்களே, நாள்பட்ட எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும், நெஞ்சு சளி யாராக இருந்தாலும் இந்த மூன்றையும் ஒன்றாக கலந்து இடித்து எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு திரிகடிகை பிரமாணம். திரிகடிகை என்றால் 3 விரலால் எடுக்கக்கூடிய ஒரு அளவு. அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கிராம் எடை அளவுக்கு அந்த பொடியை எடுத்துக்கணும். 1 கிராம் எடை அளவுக்கு அந்த பொடியை எடுத்து குழந்தைகளாக இருந்தால் அதுக்கு தேனில் கொடுங்க, பெரியவர்களாக இருந்தால் நெய்யில் கொடுங்க. அப்படி கொடுத்துட்டு ஒரு 48 நாள் சாப்பிட்டால் காசம், க்ஷயகாசம், இந்த டிபிஎன் நோய் என்று சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் இது சரியாக்கிவிடும். இது அற்புதமான ஒரு மருந்து மக்களே. இது சித்தர்களுடைய மறைக்கப்பட்ட ஒரு நிலை. எல்லாரும் இதை சரியாக செய்கிறதில்ல. சித்தர்கள் சொல்லிட்டாங்க, சில சித்தர்கள் எல்லாம் மறைச்சி வச்சுருந்தாங்க. ஒளிச்சு வச்சதை அதை வெளியில் அதை கொண்டுட்டு வந்து இது வந்து வைராக்கிய முறையில் இது சில பேர் எல்லாமே இது சொன்னால் பழிக்காது அப்படின்ற மாதிரியே கொல்லி வைக்கும் பிள்ளைக்கும் சொல்லாதே என்று சொல்லிட்டு போட்டாங்க. அதனால் வந்து அப்படிலாம் இல்லை, இந்த நம்முடைய கலைகள் அழிந்து விடக்கூடாது. அவரவர் நல்லா ஆரோக்கியமாகும், இல்லை 100 ஆண்டுகள் நல்லபடியாக வாழும், 1000 ஆண்டுகளும் வாழலாம். அது அதுக்கு தகுந்த ஒரு நிலை. மூலிகை சாப்பிட்டால் இருக்கலாம், நல்ல கம்பீரமாக இருக்கலாம், நல்ல ஒரு நோய்கள்லாம் நல்லா தீரும். இது நல்ல ஒரு அருமையான ஒரு மருந்து.
இதை அப்படியே சூரணம் செய்து எடுத்து ஒரு டப்பியில் ஒரு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கிட்டு திரிகடிகை பிரமாணம் எடுத்து அதை நீங்கள் குழந்தையாக இருந்தால் தேனில் கொடுங்க, நல்லா பெரியவராக இருந்தால் நெய்யில் சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா ஒரு மண்டலம் காலை மாலை. ஆனால் வந்து எந்த வகை இந்த மீன், கருவாடு, கத்திரிக்காய், புலால் சம்மந்தப்பட்டதை நீங்கள் நீக்கணும். அப்படி சாப்பிட்டாதான் இந்த மருந்து நன்றாக இது உடம்பில் இருக்கிற நோய்களை விரட்டும். இல்லை என்றால் அது விரட்டாது. என்ன, அதனால் நீங்கள் மக்களே, நான் சொல்வது உங்களுக்கு என் மனசில் ஒன்றும் இருக்க ஒளிவு மறைவு இல்லாமல் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். அப்படின்னா குழந்தைகளாக இருந்தாங்க ஒரு எம்டி கேப்சூல் வாங்கிக்கங்க, கேப்சூலை கூட போட்டு கொடுத்துருங்க. இந்த மூலிகை எப்பேற்பட்ட மூலிகைகளாக இருந்தாலும் நாள்பட்டு போய் மஞ்சள் மஞ்சளாக சளி வரும், ரத்த ரத்தமாக வரும், எல்லாம் ரத்த காசம், பித்த காசம், சளி, இருமல் அனைத்துமே இது சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது வந்து ஒரு காயக்கல்ப மூலிகை மக்களே. இதை பார்த்து நீங்கள் கவனமாக கேட்டு என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் மக்களே. உங்களுக்கு எல்லாமே நல்லா தெளிவாக தெரியும். நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது மருந்து. இது இந்த மருந்து உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லியிருக்கேன் மக்களே. நீங்கள் செய்யுங்க. வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. எனக்கு ஆதரவு கொடுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.